ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Garden சார்பாக அனைத்து இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி வந்து பக்ரீத் வந்து அதனால் இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் Nivi's Garden சார்பாக பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு பேருக்கு வந்து விதைகளை வந்து நான் அனுப்ப போகிறேங்க. அனை அதாவது அட்ரஸ் எழுதியிருக்கேங்க. இப்போ நாளைக்கு வந்து ச வந்து சண்டே, நாளைக்கு லீவு அனுப்ப முடியாது. அப்புறம் திங்கட்கிழமை நான் ஆஃபீஸ் போகும்போது கொண்டே நான் போஸ்ட்டில் வந்து போட்டுருவேங்க. அப்புறம் அங்கிட்டு ஒன்று ஒன்று ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு கைக்கு வந்து கிடச்சிரும். இது வந்து போஸ்ட்டில் தான் அனுப்ப போகிறேன். பதினோரு பேருக்கு வந்து அவங்க என்ன விதைகள் கேட்டிருந்தாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து அந்த விதைகளை வந்து நம்ம அனுப்புகிறேங்க. யார் யாருக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி பார்க்கலாமா? இது வந்து தீபா முருகன், இவங்க வந்து வெங்கடேஷு, அப்புறம் வந்துட்டு இவங்க வந்து அல்லிங்க, இவங்க வந்து பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் அவங்க, இவங்க வந்து விஜயலட்சுமி, சம்சுதீன், அப்புறம் இவங்க வந்துட்டு நிர்மலா தனசேகர், சந்திரமௌலி, கேஎம் ஆஷியா, ரேவதி ஜெயக்குமார், எஸ்ஆர் ராமகிருஷ்ணன். இவங்க பதினோரு பேருக்கு வந்துட்டு விதைகளை நம்ம வந்துட்டு பேக் பண்ணியாச்சுங்க. பேக் பண்ணி ஒட்டி ஸ்டாம்பெல்லாம் நீட்டாக ஒட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் போஸ்ட் மேலே வந்து திங்கட்கிழமை நம்ம போட்டோம்னா அங்கிட்ட செவ்வாய் புதன் மூ ரெண்டு மேக்ஸிமம் ரெண்டு மூணு நாளையில் வந்து கிடச்சிருங்க. நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஏரியா போஸ்ட் மேலே வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஏன்னா முன்னாடியே சொல்லிடுங்க, இந்த மாதிரி விதைகளை வந்து அனுப்பியிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் எனக்கு எனக்கு ஞாபகப்படுத்தி வா கொடுத்துருங்கன்னு சொல்லி உங்கள் ஏரியா போஸ்ட்மேட்டை வந்து நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா ஒரு நான் எவ்வளோ பேருக்கு அனுப்புகிறேங்க, ஆனால் வந்துட்டு அதில் என்ன சொல்கிறது, ஒரு இருபது பர்சன்டேஜ் ச சிஸ்டருக்கு கூட நம்மக்கிட்ட சொல்கிறது கிடையாது. ஏன்னா உங்கள்கிட்ட நானும் டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம வாங்கிட்டோம் வாங்கலை, நம்ம ஒரு இந்த இந்த மா இந்த மாதம் பார்த்திங்கன்னா இப்போ முடிஞ்ச மாதம் ஒரு நூற்றி இருபது பேருக்கு வந்து நான் அனுப்பியிருக்கேங்க. நூ நூற்றி இருபது பேருக்கு வந்து அனுப்பியிருக்கேன். அந்த நூற்றி இருபது பேரில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு முப்பது பேர் தாங்க எனக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ பேர் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பற்றி ஓகே, அவங்க வந்து வாங்குறதுக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஆனால் வாங்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. ஓகே, அவங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னா அவங்க அப்படி தான் போல் அப்படின்னு நான் நான் அப்புறம் நம்ம அப்படி தாங்க நம்ம சொல்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து எஃபெக்ட் பண்ணி எஃபர்ட் போட்டு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை நம்ம வாங்குகிறோம் வாங்கலை வாங்கலைன்னா மட்டும்தான் நமக்கு வந்து கே நமக்கு வந்து பேர் சொல்கிறாங்க. ஆனால் வ வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் தாங்க சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோஸில் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், என்ன வந்து சொல்லுங்கள் அப்படின்னு. நம்ம அதை அப்படியே நம்ம சொல்லி சொல்லி விட்டாச்சுங்க. ஏன்னா என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா சொ சொல்கிற ஒரு நேரம் வருதுங்க.
நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விதை பெருவு நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோங்க. நம்ம சேனல் வந்து இப்போ ஒன்றரை ஒரு வருஷம் கடந்துட்டோம். ஒரு வருஷத்தையும் ஒரு மூணு மாதம் கடந்துட்டோம். நம்ம அந்த நம்ம ஆரம்பித்ததுலேருந்து விதைகள் ப அதாவது நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம ஃப்ரெண்டுகளுக்கு ஃபேஸ்புக்கில் தாங்க ஃபஸ்ட்டு நான் விதைகள் பகிர்வே நான் பண்ணேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ்புக்கில் எல்லா நண்பர்களுக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே வந்தது நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு. அதுலேயும் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான நம்ம ச சகோதர சகோதரிகளுக்கு வந்து நம்ம விதைகளை வந்து கொடுத்துட்டாங்க. அது நம்ம நிவிஸ் கார்டன்லேருந்து விதைகள் எடுத்து ஆயிரக்கணக்கான சகோதரர்களுக்கு வந்து நம்ம விதை பெரு வந்து கொடுத்துருக்கேங்க. அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளால் இவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுதுன்ற நினைக்கும் போது எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி. ஆனால் அப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கும்போது நம்ம பணமே வாங்காமல் தான் ஃபுல்லுமே கொடுத்தேன். ஏன்னா எல்லாமே என்னுடைய சொந்த காசை போட்டு கவராக இருக்கட்டும், ஸ்டாம்பாக இருக்கட்டும், அதை கவரு கவரு ஜிப்லா கவராக இருக்கட்டும், எ எல்லாமே வந்து என்னுடைய சொந்த நம்ம விதைகளுமே நம்ம ஃப்ரீ, நம்ம அனுப்புகிற காசுமே ஃப்ரீயாக தான் தான் நான் வந்து எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்கும்போது நம்ம நம்மக்கிட்ட வந்து சிஸ்டர் நீங்கள் அப்படி சிஸ்டர் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப நல்ல மனசு, உங்கள் மனசு யாருக்குமே வராது, நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தனிப்பட்ட வாட்ஸ்அப்பில் வந்து அப்படி அப்படியே உருகி உக்கி போய் உருகி நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க. ச ஒரு சில சிஸ்டர்லாம் ஆனால் பேசுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன இவங்க இப்படி வீடியோஸில் சொல்கிறான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஏன்னா இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்றத தான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இல்லை நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய நமக்கு வந்துக்கிட்டே இருக்கங்கனால நிறைய மெம்பர்ஸ் வரனால நம்ம வந்து அவங்களுக்கு இதை இதோட இந்த ஸ்டிக்கரு இதுகளுக்கு எல்லாமே இந்த பாருங்க இப்போ ஸ்டாம்பு ஒட்டுறோம், இந்த கவரு, இந்த இதுக்குள்ள வந்து ஒரு இப்போ நாலு அஞ்சு கவர் வந்து வச்சுருக்கோம். எது பேப்பர் கவர் வச்சுருக்கோம். இது எல்லாம் இது எல்லாமே நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் பேருக்கு அனுப்பும்போது ஃப்ரீயாக அனுப்பணும், இவ்வளோ பேருக்கு நம்ம ஃப்ரீயாக அனுப்ப முடியாதுங்கிறக்காக பத்து ரூபா ஜிபே அவங்களுக்கு போஸ்டல் அனுப்புகிறது செலவு வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம வாங்கிறது வாங்கிட்டு நம்ம பண்ணுறோம். எப்போ வந்து பணம் வந்து நம்ம வாங்கிட்டு அனுப்புகிறேன்னு சொல்லுமோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்மக்கிட்ட சொன்னவங்க எல்லாமே ஸ்டாப் ஆகிட்டாங்க. சிஸ்டர் நீங்கள் உங்கள் மனசு போல் வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொன்னவங்க எல்லாமே ஸ்டாப் ஆகிட்டாங்க. நான் அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோமா. இப்போனா இப்போ அதில் வந்து யாருக்காவது விடுதலை இரு இருந்துச்சு, என்னால் கொடுக்க முடியலங்க, எனக்கு இந்த விதைகளை தீர்ந்து போச்சு அப்படின்னு நம்ம வந்து நம்ம சொல்லி ஒரு வீடியோஸ் வந்து கொடுத்தோம்னா, சிஸ்டர் உங்களுக்கு நான் இதுக்காக தான் உங்களுடைய சேனலுக்குள்ளேயே நான் வந்தோம், இதுக்காக தான் நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபே நாங்கள் பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் வந்து பண்ணியிருக்கவே மாட்டோம், நாங்கள் இல்லைன்னா கொஞ்சம் வீடியோஸ் பார்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீட்பேக்கு நம்முடைய வாட்ஸ்அப்லேயே பேசி போடுறாங்க. மக்களுடைய மனநிலை வந்து எப்படிலாம் இருக்கிறாங்க இருக்குது அப்படின்றத வந்து நம்ம நம்ம வந்து அன்றாட நம்ம தெரிஞ்சுக்கிற ம தெரிஞ்சுக்கிறோங்க. உண்மையிலேயே வந்து ஒரு சில பேர் வந்து டேரெக்டாகவே சொல்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து மறைச்சு அவங்களுடைய ரியாக்ஷன்லேயுமே நம்ம தெரியுது. நான் ஓகே, நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம். பா நமக்குன்னு பார்க்குறவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. அதுக்காக நீங்கள் வந்து நான் கொடுத்து தான் நீங்கள் என்னுடைய வீடியோஸை பார்க்கணும், என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் வந்து சொல்லவே இல்லை. உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனா தள்ளி விட்டு போய்கிட்டே இருங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒருத்தருடைய மனசு வந்து கொடுக்கன்ற ஒரு மனநிலை வரும்போது அதை வந்து அன்பாக ஏற்றுக்கணும். அன் அவங்கள்ட்ட அன்பாக நம்மக்கிட்ட கேட்கணும். அன்புக்கு வந்து அடிமைங்க. உண்மையிலேயே அன்பாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப இளகிய மனசு. அவங்க என்ன கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அதிகாரத்தினேன்னு ஒன்று பண்ணும்போது யாருமே கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு எதுவுமே தரவும் மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இன்றைய நிலமை வந்து அப்படி இருக்குது. நான் வந்து ஒவ்வொ ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து கற்றுக்குறோம். ஓ ஓ இப்படி தான் இப்படி தான் அப்படின்னா ஒன்று ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய வெளிப்பாடு வந்து இப்படி தெரியுது. அதுக்காக நம்ம வந்துட்டு எல்லாமே ஃப்ரீயாகவும் பண்ண முடியாது. ஃப்ரீயாகவே நான் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம டெய்லி நம்ம விதை பேர் கொடுத்துட்டேவாங்க இருக்க முடியும். டெய்லி விதை பேர் உங்களுக்காக, உங்கள்கிட்ட வந்து நம்ம நல்ல பேர் எடுக்கிறதுக்காக அவங்கள்ட்ட நான் டெய்லி விதை பேர் கொடுத்துட்டே இருக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம நம்ம சொல்லியே ஆகணும் அப்படி அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவங்களும் இருக்கிறாங்க உண்மையிலேயே. பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா வந்து போயிட்டே இருங்க. அதுதான் நீங்கள் வந்து நம்ம வந்து சேனலை வந்து ரொம்ப எதையும் எதிர்பார்த்தலாம் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணலை. நம்ம நம்ம வந்து ஜாப் ஒர்க் பண்ணுறோம், அது வேறு. நம்ம வந்து நம்ம ஒரு வீடியோ நம்ம கார்டன் எதுக்குன்னா எதுக்குன்னா நம்ம நம்மளை பார்த்து இன்னும் நாலு பேர் வந்து வீ மாடித்தோட்டம் வைக்கணும், நஞ்சில்லா உணவு வந்து சாப்பிடணும், வருங்கால சந்ததியினருக்கு வந்து நோயற்ற வ நோய் இல்லாமல் நம்ம வாழணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து மாடித்தோட்டமே வச்சு அதுலேருந்து வீடியோ போடுறோம். சரி, இந்த விதைகள் வந்து வேஸ்ட் ஆகுமேங்கிறக்காக தான் நம்ம அதை நாலு பேருக்கு கொடுக்குறோம். மற்றபடி நீங்கள் வந்து பார்க்கணும் பண்ணணுங்கிறக்காகலாம் நம்ம அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிறங்க. பார்த்தா பாருங்கள், பார்க்கலாம், பிடிக்கலனா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.